வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து பேச போகிறது வந்து ஒரு காலத்தில் வந்து நல்லா போயிட்டு இருந்த வண்டியை எப்படிலாம் நிறுத்தணும்னு வந்து பிளான் போகிற ஒரு கார்ப்பரேஷனை வந்து பற்றி தான் நான் வந்து பேச போகிறேன். அது ஒன் அண்ட் ஒன்லி வந்து எம்பிடிசி. எம்பிடிசினா TN 63 Karaikudi region, கும்பகோணத்துக்கு கீழே வந்து நம்மளுக்கு வந்து ரன் ஆகிட்டு இருக்க வண்டி தான் நம்மளுக்கு வந்து நான் சொல்ல போகிற வண்டி. இது ஆக்சுவலாக வந்து இந்த ரூட்டை பற்றி நான் சொல்கிறேன். இதே மாதிரி வந்து எவ்வளவோ ரூட் வந்து இருக்குது. இவங்க வந்து ஸ்டாப் பண்ணிக்கிட்டே வராங்க. இப்போம்லாம் வந்து எம்பிடிசியில் வந்து அதான் காரைக்குடி ரீஜனில் வந்து லாங் ரன்னர் ஃபுல்லாத்தையும் வந்து ஸ்டாப் பண்ணிக்கிட்டே வராங்க. இப்போ அதே மாதிரி நான் ஒரு இதை சொல்கிறேன். தொண்டிலேருந்து தேனிக்கு வந்து இது வந்து நான் சொல்கிறது வந்து 2005 கிட்டே இந்த பஸ்ஸை வந்து லான்ச் பண்ணி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போம்லாம் தொண்டிக்கு வந்து ஒரு லாங் ரன்னராகவே வந்து இந்த பஸ்ஸெல்லாம் நம்ம வந்து தொண்டிலேருந்து வந்து தேனிக்கெலாம் பஸ்ஸு போகுதுன்னு வந்து ஆச்சரியமாக நான் சிறு குழந்தையாக இருக்கும்போது ஆச்சரியமாக பார்த்த நாட்கள்லாம் இருக்குது. அந்த பஸ்ஸில் ஒரு வாட்டியாச்சும் போகணுன்னு ஆசையாக இருக்கும் அந்த டயத்தில். இந்த மாதிரி இருக்கிற போது இந்த பஸ்ஸு நல்லாவே ரொம்ப ஸ்டில் கொரோனா வரையுமே இந்த பஸ்ஸு வந்து நல்லா டைமிங்கில் வந்து நல்லாவே வந்து போயிட்டு தான் இருந்துச்சு. அதே மாதிரி வந்து இந்த பஸ்ஸு வந்து அதுக்கப்புறம் வந்து தேனி வரையும் போயிட்டு இருந்த பஸ்ஸு அதுக்கப்புறம் வந்து போடி வரையும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி வந்து இந்த கவர்மெண்ட் அஃபிஷியலுக்கு வந்து எம்பிடிசியில் கேட்குறேன். ஒரு பஸ்ஸு வந்து கலெக்ஷன் இல்லாத பஸ்ஸை தான் நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பீங்களா போடி வரையும்? எவ்வளோ வருஷமாக தேனி போயிட்டு இருந்த வண்டி அதுக்கப்புறம் அது வந்து நீங்கள் போடி வரையும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தா அதுவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் ரன் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் கொரோனாக்கு அப்புறம் வந்து நீங்கள் வேணுக்குனே வந்து எல்லா பஸ்ஸுமே ரீஸ்டார்ட் பண்ணாமல் அப்படியே வந்து ஒவ்வொரு வண்டியாக வந்து கம்மி பண்ணிக்கிட்டே வந்தீங்க. நானும் பெட்டிஷன் எவ்வளோ போட்டேன், அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்கன்னா வந்து கலெக்ஷன் இல்லை, அதனால் நாங்கள் வந்து வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டோம். ஆனால் அந்த டயத்தில் நாங்கள் வந்து மதுரை வரையும் தான் ஓட்டுவோம். சரி, நீங்கள் மதுரை வரையுமே ஓட்டுங்க. அப்படி மதுரை வரையும் ஓட்டுறீங்கல்ல, சரி அந்த சர்வீஸை வந்து நீங்கள் பிஆர்சிட்டியோ வேறு ரீஜன்ட்டையோ கொடுத்துட்டிங்கன்னா அவங்க சூப்பராகலாம் ஓட்டிகிட்டு இருப்பாங்க இந்த வண்டியை. நீங்கள் வந்து நீங்களும் ஓட்ட மாட்டீங்க, அதே மாதிரி மற்ற ரீஜனையும் உள்ளேயும் விட மாட்டீங்க. இதனால் வந்து மக்களுக்கு தான் வந்து கஷ்டம். இப்போ வந்து டேரெக்டாக வந்து அங்கே போகிறவங்க சுற்றுலாவுக்கு போகிறவங்களுக்குலாம் எவ்வளோ பாதிப்பாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் சும்மா வந்து ஓட்டணும்னு சொல்லிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. நான் இதை ஒன்று ஒன்று பதிவு பண்ணுறேன். இந்த சிவகங்கை டிப்போவை பொறுத்தளவு அங்கே வந்து இருக்கிற எல்லா லாங் ரன்னையும் வந்து ஊற்றி மூடுறது தான் அவங்களுடைய வேலையே. சும்மா கட்ரிப் மாதிரி தொண்டி டு மதுரை வந்து மட்டும்தான் ஓட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும் வந்து சிவகங்கை டிப்போவில் வந்து தொண்டி டு பெரியகுளம் இருந்துச்சு, தொண்டி டு செங்கோட்டை இருந்துச்சு, தொண்டி டு போடி இருந்துச்சு. எல்லாத்தையுமே வந்து மூடிட்டாங்க. ஆக்சுவலாக தொண்டி டு போடி வந்து மதுரை காரைக்குடி ரீஜன் மதுரைகிட்டே தான் இருந்துச்சு. நாங்கள் ஓட்டுறோன்னு சொல்லி வாங்கிட்டு அந்த வந்து வண்டியை வந்து க்ளோஸ் பண்ணது தான் இவங்களுடைய வந்து சரித்திரம்னே வந்து சொல்லலாம். இருக்கிற எல்லா லாங் ரன்னரையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன தான் பண்ண போகிறீங்கன்னு தெரியல. வெறும் அப்போனா வந்து நீங்கள் மற்ற ரீஜனுக்காண்டி விடணும். எங்கள் ஊருக்கு தொண்டிக்கு வந்து 2 அதர் ரீஜன்ஸ் வந்து மதுரை ரூட்டில் வந்து வரும். ஒன்று வந்து புதுக்குளம், மதுரை பிஆர்சி புதுக்குளம் டிப்போவில் வந்து தொண்டி டு குமுளி ஓட்டுவாங்க. அதே மாதிரி வந்து வத்தலகுண்டு டிப்போவில் வந்து தொண்டி டு கொடைக்கானல் ஓட்டுவாங்க. அந்த 2 வண்டியுமே வந்து ஓவர்டேக் வந்து பண்ணவே விட மாட்டாங்க, சென்டர்லேயே போவாங்க. எனக்கே நானே பார்த்துருக்கேன். அப்படி ஓவர்டேக் பண்ணி வந்தாலும் வந்து நம்மளுக்கு வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. அதனாலேயே அந்த டிரைவர் அண்ணாலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள் ரூட்டில் வந்தாலே தூங்கிட்டே ஓட்ட வேண்டியதாக இருக்குது, அவங்களும் ஓட்ட மாட்றாங்க, எங்களையும் ஓட்ட விட மாட்றாங்கன்ட்டு. ஆனால் வந்து பஸ்ஸோடைய ஃபேர் மட்டும் நம்மளுக்கு வந்து 100 ருபீஸ் வாங்குறாங்க. ஏன்னா வந்து நீங்கள் எங்கே கை காட்ட அந்த பஸ்ஸில் மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க எக்ஸ்பிரஸ்னு. ஆனால் வந்து நிறுத்துகிற இடத்துல நீங்கள் எங்கே கை காட்டினாலும் வந்து நிப்பாட்டி நிப்பாட்டி ஏற்றிட்டு போவாங்க. நானும் எவ்வளோ பெட்டிஷன் போட்டு எங்களுக்கு வந்து ஒரு வண்டி இல்லை 2 வண்டியாச்சும் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போகிற வண்டியை வந்து கொடுங்கன்னு நான் வந்து எவ்வளோ கேட்டதுக்கு வந்து அந்த சைடு கிராமப்புறங்கள் அதிகமாக இருக்குது, அதனால நாங்கள் வந்து கொடுக்க முடியாது, மக்கள் வந்து அதனால் கஷ்டப்படுறாங்க. ஆமாம், மக்கள் சஃபர் ஆகுவாங்க தான், அதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா பஸ்ஸஸில் விடணும். நாங்கள் வந்து கேட்குறது ஏதாச்சும் ஒரு வண்டியை தான் வந்து இப்போ நாங்கள் தொண்டிலேருந்து மதுரை போனால், நான் வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது 3.5 மணி நேரம் ஓட்டின டைமிங்கு தான் இப்போ வந்து. அப்போ வந்து ஒத்தையடி ரோடு மாதிரி இருக்கும். இப்போ வந்து நேஷ்னல் ஹைவேவே வந்து போட்டுட்டாங்க. அப்பையும் வந்து அவங்க வந்து எப்படி ஓட்டுறாங்கன்னா அதே டைமிங்கை வச்சு 3.5 மணி நேரம் தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. இல்லை என்ன லாஜிக் இருக்குன்னு எனக்கும் வந்து ஒன்றுமே புரியலை. இது வந்து ஹையர் அஃபிஷியலுக்கு போய் இதை வந்து நோட்டீஸ் பண்ணாங்கன்னா தயவுசெய்து தொண்டிலேருந்து வந்து போடிக்கு போன வண்டியை ஸ்டாப் பண்ண வண்டி, தொண்டிலேருந்து செங்கோட்டை போன வண்டி, இல்லாட்டி தொண்டிலேருந்து பெரியகுளம் போன வண்டியெல்லாம் திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணி விடுங்க அந்த வண்டியை. அப்படி நீங்கள் ரீஸ்டார்ட் பண்ணாட்டியும் கூட தயவு செய்து அந்த பெர்மிட்டையாச்சும் அதர் ரீஜியனுக்கு வந்து இந்த போடி வண்டியை வந்து TN 57க்கு கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து மதுரைகிட்ட அழகாக கொடுத்தா கூட, TN 58ட்ட கொடுத்தா கூட அவங்க சூப்பராக ஓட்டிகிட்டு இருப்பாங்க. தயவுசெய்து நீங்கள் தான் ஓட்ட மாட்டீங்க, மற்றவங்களையாச்சும் தயவுசெய்து ஓட்ட விடுங்க. இந்த ஹையர் அஃபீஷியல் பார்த்து ஏதாச்சும் வந்து பண்ணுங்கள். இந்த லாங் ரன்னரை ஃபுல்லாக ஸ்டாப் பண்ண ரூட்டை ஃபுல்லாக ரீஸ்டார்ட் பண்ணி விடுங்க. அதே மாதிரி வந்து தொண்டியை வந்து இந்த சிவகங்கை டிப்போ வந்து ரொம்ப எப்போதுமே வந்து வந்து எப்போதுமே வந்து இந்த பழைய வண்டி தான் மதுரைக்கு போகிற வண்டியுமே வந்து இருக்கிறதுலே இப்போ வந்து 15 சீரியஸ்லாம் வந்து தேவகோட்டை டிப்போலாம் வந்து நம்மளுக்கு வந்து டவுன் பஸ்ஸாகவே ஆச்சு. ஆனால் ஸ்டில் வந்து அந்த வண்டி நம்மளுக்கு வந்து மஃப்சலாக வந்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க தொண்டி டு மதுரை. இதையெல்லாம் பார்த்துட்டு ஹையர் அஃபிஷியல் வந்து இதுக்கு வந்து நீங்கள் நடவடிக்கை எடுப்பீங்கன்னு வந்து நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.